ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி. ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி. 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 ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஜெய் வராகி.
என்ன விசேஷம்?
இன்னைக்கு வராயம்மனுக்கு திருக்கல்யாணம் வச்சிருக்கோம்.
சரி, சந்தோஷம்.
நம்ம நாகபுரத்தில் இருக்கிற வராயம்மனுக்கு திருக்கல்யாணம்.
திருக்கல்யாண வைபவமா?
ஆமா.
சரி, மகிழ்ச்சி. எத்தனாம் தேதி, எப்போ, என்ன விசேஷம்?
வர்ற வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி அம்மாவுக்கு திருக்கல்யாணம் வச்சிருக்கோம்.
சரி.
எல்லா மக்களும் வந்து கலந்துக்கோங்க. வாராயம்மன் திருக்கல்யாணத்தை கண்குளிரா பார்த்து அம்மா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீங்களும் அம்மாட்ட நல்ல ஆசீர்வாதம் பெற்று நல்ல என்னென்ன வேணுமோ அனைத்து கேட்டு நல்ல வரங்களை பெற்று எல்லா மக்களும் செல்லணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
அம்மாவோட கல்யாணத்தில் என்னென்ன விசேஷம்?
அம்மா கல்யாணத்துல என்னென்ன சிறப்பு இருக்கோ அத்தனை சிறப்பு பண்றோம். அம்மாவுக்கு கல்யாண விருந்துனாலே நம்ம மிக மிக சிறப்பாக இருக்கும். நம்ம நாகபுரத்தில் விருந்துக்கு எந்த காலத்துலையுமே குறவில்லை.
இப்போ வர வெள்ளிக்கிழமையில அம்மாவுக்கு திருக்கல்யாணத்துல வடை பாயாசத்தோட வர்ற மக்களுக்கு அம்மா சாப்பாடு விடுறாங்க. வராயம்மா திருக்கல்யாணத்துக்கு அம்மாவே சமைச்சு சாப்பாடு போடுற கோயில் நம்ம நாகபுரம் தான். எல்லா மக்களும் வாங்க.
அன்னதானம் கொடுக்குறீங்க. அதுக்கு மேலே என்ன இருக்கு? அம்மா என்ன பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
பிள்ளைகளுக்கு அம்மா வந்து திருக்கல்யாணத்து அன்னைக்கு அம்மா சீர், எல்லாரும் அம்மாவுக்கு சீர் கொடுப்பாங்கன்னா இங்கே வந்து அம்மாவே பிள்ளைகளுக்கு சீர் கொடுக்குறாங்க. என்னென்ன சீர்னு பார்த்தா பட்டு சீலை கொடுக்குறாங்க. வர்ற மக்களுக்கு பட்டு சேலை, தாலி கயிறு, வர்ற ஆம்பளைகளுக்கு பட்டு வேட்டி எல்லாமே அம்மா கொடுத்து அனுப்பணும்னு சொல்லி வாராயம்மா ஆசீர்வாதம் இது. வாராயம்மா கையில் வாங்குறோம்னு நினச்சி எல்லா மக்களும் வாங்க.
தாலி கயிறு, வளையல்,
தாலி கயிறு, வளையல், பட்டு சீலை, வாராயம்மாட்ட வச்ச குங்குமம் கிடைச்சாலே புண்ணியம். அந்த குங்குமமே அம்மா அன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
மக்களுக்காக வேண்டி மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல், பட்டு புடவை, பட்டு வேஷ்டி எல்லாமே நம்ம அம்மா தர சொல்லியிருக்காங்க மக்களுக்கு. எல்லாரும் வந்து அம்மாவோட ஆட்சியை பெற்றுக்கோங்க. எல்லா மக்களும் வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
முத நாளத்தே கல்யாணத்துக்கு வந்துடலாமா?
எல்லாரும் முத நாளே வந்துடணும். எல்லாரும் எல்லா மக்களுமே வியாழக்கிழமை சாயங்காலமே வந்துருங்க. வியாழக்கிழமை சாயங்காலமே வந்து நம்ம வீட்டு கல்யாணம், அம்மா கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணம், எல்லா மக்களும் வந்து கலந்துக்குங்க.
வெளியூர்காரங்க வந்தால் தங்குறதுக்கு
வெளியூர்காரங்க வந்து தங்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.
எல்லா மக்களுமே வரலாம். நம்ம நாகபுரத்தில்
எத்தனை கோடி மக்கள் வந்து தங்குற அளவுக்கு
ஏற்பாடு இருக்கு, எல்லா வசதியுமே இருக்கு.
வசதி இருக்கு,
இங்க எந்த வசதியும் இல்லைன்னு இல்லை.
மக்கள் மட்டும் வந்தா போதும், இங்க எல்லாத்தையும் அம்மாவே பார்த்துக்கிடுவாங்க.
நம்மளா தேடி போக வேண்டியதில்லை. நம்ம அம்மாட்ட வந்துட்டோமாங்க, அம்மா நமக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து அம்மாவே நம்மளை பார்த்துக்கிடுவாங்க.
எந்த வழி வரணும்?
வழி வந்து தேனி வந்து தேனியிலேருந்து ஓடப்பட்டி வண்டியில் ஏறுறவங்க இங்கே வீசிபுரம் வெங்கடாச்சலபுரம் அப்படின்ற கிராமத்தில் இறங்கி வெங்கடாச்சலத்துல வந்து கொஞ்சம் தூரம் அம்மா அரை கிலோமீட்டர் வரும் அம்மா கோயில். இங்கே வந்து பார்த்துக்கலாம். நாகபுரம் நாகம்மா கோயில் அப்படின்னாலே தெரியும். அங்கே நமக்காக எழுந்தருளி உள்ள லட்சுமி வாராயி, நாகலட்சுமி வாராயி அம்மாவுக்கு வெள்ளிக்கிழமை திருக்கல்யாணம் நடத்துகிறோம். எல்லா மக்களும் வரணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம்.
மகிழ்ச்சி ஐயா. நீங்கள் அம்மாவோட கல்யாணத்துக்கு எல்லாரும் அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்கய்யா, இன்னைக்கு அம்மாவுடைய திருவிழாவுக்கு, அந்த கல்யாண திருவிழாவுக்காக, திருமண திருவிழாவுக்காக நாங்கள் காப்பு கட்டியிருக்கோம்.
சரி.
இந்த திருவிழா வந்து 4ஆம் தேதி, ஜூலை 4ஆம் தேதி சிறப்பாக நடத்துறதுக்கு எல்லாருமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து கலந்து தங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்னு அம்மாட்ட வேண்டுனீங்கன்னா உண்மையிலே அம்மாவுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். அதனால் தவறாது வந்து நீங்கள் கலந்து அம்மனுடைய திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா அதே உங்களுக்கு வாழ்க்கை முறை சீரு சிறப்புமாக இருக்குங்கிறத நாங்கள் இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறோம். அதனால் எல்லாருமே வந்து அம்மனுடைய அருளை பற்றி நல்ல ஒரு வாழ்க்கை சீரு சிறப்பாக இருக்குது, கலந்துக்கிட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு நாங்கள் வாழ்த்தி உங்களுக்கு கூப்பிடுறோம். வாங்க.
எங்கேயோ இருக்க மக்கள்லாம் வந்து வேண்டுதல் கடிதம் மூலமாகவே அம்மாவோட தொடர்பு கொண்டு அதில் நிறைய வெற்றி பலன்களை அடைஞ்சவங்களாம் அம்மாவோட பிள்ளைகள், தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த நேரத்தில் வருவாங்களோ?
வந்தால் அந்த சந்தோஷம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அம்மா எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு அவங்களே சொல்கிறாங்கிற போது இந்த திருக்கல்யாணத்தில் அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மேலும் மேலும் அம்மா சிறப்பான ஒரு இதுகளை செய்து கொடுப்பாங்க.
அந்த நன்றி இருக்கும்ல.
ஆமாம், கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்கிற போது இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அம்மாவை வந்து பார்த்து அம்மாவுடைய திருக்கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பெரிய இது வாழ்க்கையில் பெரிய பொக்கிஷம். அதனால் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை சீர் சிறப்பாக
நம்மளுக்கு எவ்வளவோ உதவி செஞ்ச அம்மாவுக்கு எத்தனையோ கடன் பிரச்சனைகள், கல்யாண தடைகள், குழந்தை பாக்கியத்தை கொடுத்த அம்மாவுக்கு ஒரு திருக்கல்யாணம்
போது அதில் கலந்துக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம தான் சந்தோஷம் பண்ணணும். அதனால் தவறாது எல்லாரும் வந்து இந்த அம்மனுடைய திருக்கல்யாணத்தில் கலந்து எல்லா ஆசீர்வாதம் பெற்று வாழ்க்கை சீர் சிறப்பாக இருக்கும். உங்களை அழைச்சிக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் வாங்க கோயிலுக்கு, நாம வாங்க, வாராகியம்மனை தரிசனம் பண்ணுங்க. காலம்பூரா உங்களுக்கு நல்ல வழியை கட்டுறதுக்கு வாராகியம்மா இருக்கிறாங்க, இங்கே வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுடைய அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். நீங்கள் தாராளமாக இங்கே திருக்கல்யாணத்துக்கு வரணும். உங்களை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
சொல்லுவாங்க.
அது அம்மா சொல்கிறது ரைட் தானே. ஏன்னா அவங்களுக்கு வந்து நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ அப்படிங்கும் போது எம்மா நான் உங்களை நினைச்சேன், நான் வெளியில இருந்து பார்த்தேன், நான் உங்கள் கோயிலுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கேன், இன்னைக்கு வந்து இந்த பார்க்குற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சே, எங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் வழிவகுத்தது, இன்னைக்கு உங்கள் இடத்துல வந்து நாங்கள் போகிறோம்னா எங்களுக்கு இன்னும் நீங்கள் சீர் சிறப்பாக செய்வீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு அவங்க சொல்லணும் கண்டிப்பாக. அதே அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம்.
கண்டிப்பாக அம்மானால பலன் பெற்றவங்க கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக வந்தால் நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிடுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், பயன்படுத்திட்டு அவங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப என்ன வந்து பெரிய பொக்கிஷம் அவங்களே சொல்லுவாங்க.
சரிங்க, சந்தோஷங்க.